சொல்லுங்க, சரியான ஊழியத்தில் இல்லைன்னா, ஊழியக்காரோட நம்ம ஐக்கியமாக இல்லைன்னா நம்ம பேலியாளின் பிள்ளையாக தான் இருப்போம். அப்படின்னா பிசாசுடைய பிள்ளைகளாக தான் இருப்போம். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, அநேகர் தேவனிடத்தில் சேர்வதற்கு இவர்கள் தடையாக இருப்பார்கள். கையை தட்டி இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான சத்தியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தேவனோட நடந்தீங்கன்னா, சரியான ஒரு ஊழியத்திலேருந்து சரியான ஒரு ஆவிக்குரிய தகப்பன், ஒரு உங்களை நடத்துகிற ஒரு ஊழியக்காரர், ஒரு லீடர் உங்களுக்கு இருப்பார்னா நீங்கள் அதை எப்படினாலும் எடுத்துக்கிடலாம். எங்கள் ஊழியக்காரர், எங்கள் பாஸ்டர், எங்கள் எனக்கு ஆவிக்குரிய தகப்பன், எங்கள் லீடர், என்னன்னாலும் வச்சுக்கோங்க. சரியான ஒரு ஸ்பிரிச்சுவலில் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளே உங்களை நடத்துகிற, உங்களை கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற ஒரு நல்ல ஊழியக்காரர் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் பேலியாளின் பிள்ளைகளை போல தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது. அதை விட கொடுமை, உங்கள் மூலமாக நிறைய பேர் இடறி தேவன் பக்கமே வர மாட்டாங்க. உங்களை பார்த்தா ஆமாம் எனது ஆமாம் தேவன் பக்கமே வரக்கூடாதுங்கிறது அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஏன்னா வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவனை பார்த்தா, தேவனுடைய பிள்ளைய பார்த்தா ஆமாம் கர்த்தர் வசம் அநேக திரும்புவாங்களாம். வேதம் சொல்லுது இல்லையா? பர்னப்பா பற்றி சொல்லுது இல்லையா? அவன் விசுவாசமும் பரிசுத்தாவினாலும் நிறைந்தவனாக இருந்தான், அவன் நல்லவனாக இருந்தான், அவன் மூலமாய் அநேக கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். சரிங்களா? அப்போ சரியான ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மூலமாக அநேகர் கர்த்தர் வசமாய் திரும்புவார்கள். அப்போ சரியான வாழ்க்கை இல்லைன்னா உங்களை மூலமாக நிறைய பேர் இடறி ஆண்டவர் விட்டு போயிடுவாங்க. ஆமாம், எப்போ அந்த இயேசு வேண்டாம்ப்பா, அத்தாடி இந்த சர்ச்சைக்கு போக வேண்டாம்ப்பா, எப்பா இவங்கள மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும், பெசாட்டில் நம்ம அப்படியே வீட்டிலே இருந்துடலாம்ப்பா அப்படின்னு அநேகர் இடறுவதற்கு காரணமாகிடுவாங்க. ஏலியினுடைய பிள்ளைங்க அப்படித்தான். அவங்க பண்ணுற அட்டுழியத்தினால என்ன ஆயிரும்னா, தேவனிடத்தில் ஜனங்கள் வராமலும் தேவனுக்கு பலி செலுத்தாமலும் அந்த பலியை குறித்தே அவங்க நொந்து போகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. சரிங்களா? ஆனால் அதே இடத்துல தான் அவர்களை விட ரொம்ப வயது குறைந்த ஒரு சின்ன பையன் இருக்கிறான், சாமுவேல். அந்த சாமுவேல் ஏலியினுடைய சொல் பேச்சை கேட்டு அவன் கூடவே நடக்கிறான். அந்த ஏலி அவனுக்கு கர்த்தருடைய சத்தத்தை சொல்லி கொடுக்குறான். கையை தட்டி அவன் தேவனோடு பேசுகிற மனுஷனா மாறுறான், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறான். அவன் பிற்காலத்தில் ஒரு பெரிய தேவ மனுஷனாக, ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக மாறுகிறான். கையை தட்டி கையை தட்டி. சரியான ஒரு ஆவிக்குரிய தகப்பனோட தேவன் இணைப்பார். இந்த டிவைன் கனெக்ஷனை நம்ம பற்றி கொண்டோம்னா நம்ம அந்த ஊழியக்காரங்க செய்கிற ஊழியத்தில் பாதியாவது செய்வோம் சார். அடுத்த எவிடன்ஸ் தரேன். ஆமென். நீங்கள் சரியாக ஒரு ஊழியத்தில் இருக்கிறீங்க, ஊழியக்காரரோடு இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அநேக சாட்சிகள் எழும்பும். அவங்க உங்கள் பாஸ்டர் ஒரு பத்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தினார்னா, இப்போ நம்ம லைவில் பாருங்கள் இருபது பேர் இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் மூலமாக அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேராவது வந்திருப்பாங்க.
உங்கள் சாட்சி, உங்களுடைய வாழ்க்கையை, உங்கள் பொருளாதாரத்தையும் பார்த்து ஆம் ஒரு அஞ்சு பேராவது ஆண்டவர்கிட்ட பற்றி வந்திருப்பாங்க. சரிங்களா? ஆ அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுதான் நல்ல வாழ்க்கை பாருங்கள். ஓகே.